ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம 9th standard தமிழில் இயல் 2ல் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நீர்நிலைகள் பற்றி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அகழி. அகழி அப்படின்னா கோட்டையின் புறத்தே அகழ்ந்து அமைக்கப்பட்ட நீர் அரண், அதுதான் வந்து அகழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அருவி, மலை முகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது. அது அருவின்னா நமக்கே தெரியும், மலை மேலேருந்து கீழே குதிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஆழி கிணறு, கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறு. ஆழி கிணறு அப்படின்னா கடலுக்கு கிட்ட, கடல் அருகே வந்து நம்ம தோண்டி கட்டிய கிணறு தான் வந்து ஆழி கிணறுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஆறு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இரு கரைகளுக்கு இடையே ஓடும் ஒரு நீர்ப்பரப்பு. இளஞ்சி, இது கொஞ்சம் புதுசாக இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம் தான் வந்து இளஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் உரைக்கிணறு. உரைக்கிணறு மணற்பாங்கான இடத்துல தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு. சுடுமண் களிமண்லாம் நல்லா சுட்டு அந்த மண்ணை வச்சு நல்லா வந்து அதை வளையமிட்டு யூஸ் பண்ணுற கிணறு தான் வந்து உரை கிணறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ஊருணி, மக்கள் பருகு நீர் உள்ள நீர்நிலை. மக்கள் குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய நீர்நிலைகளை வந்து ஊருணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ஊற்று, அடியிலிருந்து நீர் ஊறுவது. அதாவது நீர் தானாகவே வந்து எங்கே நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கோ அந்த பக்கத்தில் கொஞ்சம் இடத்துல வந்து நீர் வந்து ஊற்றெடுக்கும், அதுதான் வந்து ஊற்று. அடியிலிருந்து நீர் வந்து ஊறுவது. ஏரி, வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். இந்த ஏரி, குளம் இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி நாம் வந்து அமைக்கக்கூடியதாக வந்து இருக்கும். வேளாண்மை பாசனத்திற்காக, நீர்த்தேக்கத்துக்காக நாமளாக வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஏரி, இது ஒரு குளம், இதெல்லாம் வந்து தூர்வாரி இருக்கிற இடத்துல தூர்வாரி நம்ம வந்து பயன்படுத்துவோம். கட்டுக்கிணறு, சரளை நிலத்தில். நெக்ஸ்ட், ஏற்கனவே மேலே வந்து உரைக்கிணறு பார்த்தோம், இது வந்து கட்டுக்கிணறு. சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு. அதாவது நமக்கே தெரியும், கிணறு ஃபுல்லாக தோண்டிட்டு அதுக்குள்ளே ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க, செங்கல் கல் இதெல்லாம் வச்சு கட்டி யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து கட்டுக்கிணறு அப்படின்னு சொல்லிட்டு. கடல், கடல் வந்து நமக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அலைகளை கொண்ட உப்பு நீர் பெரும்பரப்பு. நெக்ஸ்ட் கண்மாய், பாண்டி மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கப்படும் பெயர். பாண்டி மண்டலத்தில் ஏரி என்னன்னு சொல்லுவாங்க, கண்மாய். இப்போ அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், வட்டார வழக்கில் கம்மாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் குண்டம், சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலைக்கு தான் வந்து குண்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் குண்டு, குளிப்பதற்கேற்ற சிறு குளம். கிராமங்கள்லாம் இருக்கும். குளிச்சுட்டு அங்கேயே துணி துவைச்சிட்டு விலங்குகளெல்லாம் வந்து அங்கேயே குளிக்க வைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியது தான் வந்து குண்டு. குளிப்பதற்கேற்ற சிறு குளம். குமிழி ஊற்று, அடிநிலத்து நீர் நிலமட்டத்திற்கு கொப்பளித்து வரும் ஊற்று தான் வந்து குமிழி ஊற்று. நெக்ஸ்ட் கூவல், உவர் மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை. அதாவது உவர் மண் நிலத்தில் வந்து நம்ம தோண்டி நீர்நிலை வருது பார்த்தீங்களா, அதுதான் வந்து கூவல் அப்படின்வாங்க. கேணி, அகலமும் ஆழமும் உள்ள பெரும் கிணறு. நல்லா அகலமாகவும் இருக்கும், நல்லா ஆழமாகவும் இருக்கும். அதுதான் வந்து பெரிய கிணறாக இருக்கும். அதுதான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, கேணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் புனர்குளம், நீர் வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை. நெக்ஸ்ட் பூட்டை கிணறு, கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. Okay friends, thank you.